திருவாளர் கரு பழனியப்பன் அவர்களே, நீங்கள் ஒரு முறை ஜெயமோகன் அவர்களை 25 ரூபாய் புளிச்ச மாவுக்கு சண்டை போட்டவன் தானே நீ, உன்னை அவன் இவன் என்று கூட சொல்லக்கூடாது, அது இது என்று தான் சொல்ல வேண்டும் அப்படி கோபமாக பேசியிருந்தீங்க. உண்மைக்கே உங்களுக்கு அந்த சம்பவம் பற்றி தெரியுமா தெரியாதா? நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியுது, நீங்கள் அந்த கட்சியில் வந்து ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கிற ஆளுன்னு தெரியுது. ஏன்னா இப்போ உங்கள் பெரியப்பா மேலேயே நீங்கள் பெரிய அளவில் புகார் வச்சுருக்கீங்க, உங்களை 20 வருஷமாக ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு. அப்படி ஒரு பச்சை புள்ளையா நீங்கள் இவ்வளோ இது வரைக்கும் வாயடிக்கிற ஒரு நபர் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது ரொம்ப இதாக இருக்குது. அதாவது நடந்தே இருக்கட்டும், அவர் அப்படியே பண்ணாருன்னு இருக்கட்டும், இவ்வளோ நாளாக இப்படி இருந்தேலா அப்படின்றது என்னோட கேள்வி. இவ்வளோ நாளாக வாயில் வரல வச்சுட்டு இருந்தீங்களா, ஏன் இதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை, ஏன்னு பேசுகிறீங்களே அப்படின்றது என்னோட கேள்வி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷயத்தில் அவர் எப்பயும் வாங்க போகிற கடையில் போய் மாவு கேட்குறாரு, பழைய மாவு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, பரவாயில்லன்னு வாங்கிட்டு போகிறாரு. ஆனால் அது ரொம்ப மோசமான மாவாக இருந்திருக்கு. பழைய மாவுன்னு சொல்கிறது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாங்க அந்த மாவு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நானே இங்கே பலசர கடைக்கு போகிறேன், அன்னைக்கு காலை பொழுதுல இப்போ பொழுதுக்கு இப்போ மாவு கொண்டாந்து போடுறாங்க வச்சுக்கோங்க. ஒரு வேளை வரல, இன்னும் வரல, நேத்தி அவங்க கொடுத்துருப்பாங்களா அந்த மாவு இருக்கும், அவங்க சொல்லுவாங்க நேத்தி மாவு தான் இருக்குன்னு. ஃப்ரிட்ஜில் இருக்கறனால அது ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நம்பிக்கையில் நம்ம கேட்போம், சரி பரவாயில்ல கொடுங்கன்ட்டு. ஒருவேளை வாங்கி வீட்டில் வந்து ரொம்ப சாப்பிட முடியாத அளவுக்கு புளிப்பாக இருந்துச்சுன்னா நம்ம போய் அவங்ககிட்ட கேட்க தான் செய்வோம். அந்த அவர் நல்லா பழகுன கடைன்றதுனால ஒரு உரிமையில போயிருக்காரு. அவங்க வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஆல்ரெடி சண்டை போட்டுருக்காங்க. கணவர் வந்து நல்ல குடிகாரர், அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனை. இவர் போய் அவங்கக்கிட்ட யதார்த்தமாக என்ன சூழ்நிலையே தெரியாமல் அவர் போய் என்ன மாவு இப்படி நீங்கள் பார்த்துருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அவர் கடை பொம்பளையாள்கிட்ட தான் மாவு வாங்கியிருக்காரு, அதனால அந்த அம்மாட்ட தான் பேச்சு கொடுத்துருக்காரு. புருஷங்காரன் ஓவர் தண்ணியில் நின்றுருக்கான், அவன் வந்து கெட்ட வார்த்தையில் பேசி அடிச்சிருக்கான். அவருக்கு நல்ல அடி காயம், சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்துட்டார் வீட்டுக்கு. வந்து இதை பற்றி ஒன்றும் புகார்லாம் கொடுக்கல, பேசாமல் இருந்திருக்காரு. ஆனால் புருஷன் முன்னாடி வீடேறி வந்து இவரோட மனைவியவும் பிள்ளைங்களாம் அசிங்கமாக பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பொறுக்காமல் போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ப்ராப்பராக இருக்குன்னு போல், அடிதடி ஆச்சுன்னா ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்துருக்கணுன்றது அந்த கேஸில் அந்த மாதிரி இருக்கும் போல். ஏன்னா நிறையா இதில் நம்ம பார்க்குறோம். அதன்படி அவர் ஜிஹெச்சில் போய் உட்காந்துருக்காரு. இந்த அம்மா போய் ஜிஹெச்சில் படுத்துக்குச்சு. இந்த அம்மாவை அவர் அடிக்கவே கிடையாதுன்றதான் உண்மை. அடித்தது இந்த அம்மாவோட புருஷன் வந்து இவர் அடிச்சிருக்காரு. ஆனால் தேவையில்லாமல் அந்த அம்மா போய் முதல்ல பொம்பளை ஆம்பளையால் அடிச்சிட்டாருன்னு ஒரு விஷயம் ஒன்று வருது. அப்புறம் வந்து வேறு என்ன சொல்கிறது, அதுலேயே முடிஞ்சு போச்சு எல்லாம். நடக்காத ஒரு சம்பவத்தை அவங்க நாடகம் போட்டாங்க. ஆனாலும் திமுகவை சேர்ந்த வக்கீல் வந்து பார்த்துட்டு அப்பயும் அந்த ஆள் ஃபுல் தண்ணியில் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து இவர்கிட்ட ஜெயமோகன் அவர்கிட்ட சாரி சொன்னார். ஜெயமோகன் அந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தலை, என்ன நடந்துச்சு அதை சொல்லிட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவ்வளோ நடந்தது கரு பழனியப்பனுக்கு தெரியுமா தெரியாதா? கரு பழனியப்பன் அவர்களே, உங்களுக்கு இது தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்கன்னா நீங்கள் மனசாட்சி இல்லாத மனிதர், எதுவுமே பேசுறதுக்கு நீங்கள் லாயக்கு இல்லாத ஆள். இல்லை தெரியாமல் பேசுகிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் ஜெயமோகன் அவர்களுக்கு சாரி சொல்லணும்.
பொழுது ஜெயமோகன் மாதிரியான ஆட்கள்லாம் நான் அவரை விட மேலானவன்னு சொல்லுவான்னா அப்புறம் நம்ம கோவப்பட்டு பதில் சொல்லணும். உனக்கு டேய் இங்க வா, 25 ரூபா புளிச்ச மாவுக்கு போய் சண்டை போட்டுவ நீ சொல்லலாமா நீ?